சதவீதம்.
சார், தமிழ்நாட்டுல தான் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதா நயினார் நாகேந்திரன்
நீங்க இதெல்லாம்
குற்றச்சாட்டுக்கு.
குற்றம் இல்லை, அவங்க கட்சி தலைவர் சொல்லணும் இல்லைங்க, சொல்லிட்டு போட்டு. நன்றி. வாய்ப்பு இருக்கானே, நாங்க தான் அறுபது எழுபது பர்சன்ட் ஓட்டு போட போறாங்க. நான் போகல, பார்க்க போகல, நான் பார்த்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் திருநெல்வேலிக்கு வந்தபோது சர்வதேச தரத்தில் ஒரு விளையாட்டு மைதானம் ராதாபுரத்தில் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். கடந்த மாதம் நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்காக சென்னையிலிருந்து காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார்கள். அந்த இடத்தில் பத்து ஏக்கர் நிலத்தில் அந்த சர்வதேச தரத்தில் உள்ள விளையாட்டு மைதானம் நானூறு அடி தடகள போட்டிக்கான நானூறு மீட்டர் தடகள போட்டிக்கான மைதானம், அதே போல கைப்பந்து, இறகு பந்து, கால்பந்து, கபடி போன்ற பல விளையாட்டுகள் விளையாடுவதற்கு தரமான இன்டோர் உள் விளையாட்டு அரங்கம், வெளி விளையாட்டு அரங்கங்கள் எல்லாம் அமைப்பதற்கான பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அனைத்து பணிகளையும் முடித்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த பணிகளுக்காக பதினான்கு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதியை தந்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நம்முடைய மாவட்ட மக்கள் சார்பாக நன்றி. நன்றி.
ஆளுநருக்கான அதிகாரம். ஆனா இதுவரைக்கும் எதுவுமே மசோதாக்கள் வந்து இது பண்ணல, நிறைவேற்றல.
எந்த பதவி நிறைவேற்ற மசோதான்னா எல்லாமே அது பாட்டுக்கு அதனுடைய பணியை செய்து நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு.
சார் இப்போ சார் இப்ப டைம் ஃப்ரேம் வந்து வைக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. மீண்டும் வந்து ஆர் என் ரவி மாதிரி ஆட்கள் வந்து முன்னாடி டிலே இருக்கதான் போகுது. ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதை வந்து கோர்ட்ல போய் தான் செய்யணுமா?
அது உச்ச நீதிமன்ற நீதி அரசர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டா என்ன செய்ய முடியும்?
இல்ல, அது சரியான இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த இந்த விஷயம் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கூடாதுன்னு தான் கோர்ட்டுக்கு போகுது.
நீதி அரசர்கள் தான் அதை சொல்லியிருக்காங்க.
அப்ப அதுக்கு வந்து அதுக்கு மாறான தீர்ப்பு வரும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு செட்பேக் இல்லையா?
இதுக்கு மாறான தீர்ப்பு இல்லை, நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க.
இல்ல, டைம் ஃப்ரேம் வச்சாதான்
இல்ல, அந்த பதினான்கு கேள்விக்கான பதிலையுமே விளக்கத்திலையுமே வந்து அவங்களுக்கு வந்து காலக்கெடுவும் விதிக்க முடியாதுன்னு
ஏன்
நிர்ணயிக்க முடியாது.
சொல்லியிருக்காங்க. அதை நிறைவேற்றணும்னு சொல்லல.
இல்ல, அது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேங்க.
இல்ல, அது ஒரு செட்பேக் இல்லையா?
நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எந்த இடத்துல இவ்வளவு நாள் கொடுக்கணும்னு சொல்லுங்க, டிராப்ட் இதுல இருக்கு. அரசியலமைப்பு சட்டம் டிராப்ட் பண்ணும்போது அதுல இருக்கு. அதுல அறுபது நாள் கொடுக்கணும், முப்பது நாள் கொடுக்கணும், மூணு மாசம் கொடுக்கணும், ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கு, டிராப்ட்ல இருக்கு. அந்த வரைவு இதுல இருக்கே தவிர இதுல இல்ல.
இப்ப அந்த அந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் வர்றது தேவை இருக்காது.
ஆனா
தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட
இல்ல, நீங்க ஒன்றிய அரசு அவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையில பண்றாங்க. அவங்களும் கவர்னர்களும் என்ன செய்யறாங்கன்னா இதெல்லாம் அப்படி நெருக்கடி கொடுத்து ஏதோ அதை ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்தா ஒன்றிய அரசு அவார்டு தரும்னு நம்புறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் வந்து விரிவான அந்த திட்ட அறிக்கையை வந்தாங்களா, இல்ல உண்மையிலே வந்து அவங்க தமிழகத்துக்கு அதை குறிப்பா வஞ்சிக்கப்படணுன்றதுக்காண்டியே வந்து இல்ல ரொம்ப
தம்பி எந்த பத்திரிக்கை? ஆ, சன் டிவி தானே? நல்ல கேள்வி கேட்டு.
திமுக ஓட்டு போடலைக்காண்டி நிறைய கொடுத்தது.
இல்ல தம்பி, பிஜேபி தலைவர்கள் சொன்னதை படிச்சுட்டு நீங்க கேட்க, ஒன்றிய அமைச்சர் சொன்னதை படிச்சீங்களா? ஒன்றிய அமைச்சர் கொடுத்ததை நம்பணுமா, இல்ல நம்ம பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நம்ம மாண்புமிகு சட்டமன்ற பிஜேபி தலைவர் நம்ம நயினார் நாகேந்திரன் உட்பட, அது நாங்க ஏப்ரல்ல கெட்டி தந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை நம்புதீங்களா?
அதாவது மாணவர்களால் கெட்டாக உண்மையாக
நிராகரிக்க
ஆனா வந்து பன்னிரெண்டு மீட்டர் தான் நாங்க தர முடியும், நிறைய கட்டிடங்கள், அதாவது அதற்கு டிபிஆர் ஐடிகளை எதுவுமே தரணும் அப்படிங்கிறதுக்காக மாநில அரசு உங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அது டிபிஆர் ஐடிகள் இல்லை. இருபத்தி ரெண்டு மீட்டர் வேணுங்கிறது நாம்ஸ், பன்னிரெண்டு மீட்டர் எங்கிட்ட இருக்கு நாங்க தரோம்னு சொல்றது சரிதான். ஆனா பன்னிரெண்டு மீட்டர்ல எப்படி ஒரு
இது நீங்க நீங்க தான் தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டு அவங்க இருக்கிறது வெளிப்படையா தெரியும். கோவையில எவ்வளவு பேர் இருக்காங்க?
அதை வச்சு தமிழக முதலமைச்சர் அரசியல் செய்யும் நோக்கில் இது போன்ற அறிக்கைகளை கொடுக்கிறாரா?
இல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கோயம்புத்தூர்ல பதினாறு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் பேர் மக்கள் தொகை, மதுரையில பதினஞ்சு லட்சம் பேர். இன்னைக்கு மக்கள் தொகை எடுத்தா இருபது லட்சத்துக்கு பேர் இருக்கும். அந்த இருபது லட்சம் கணக்குக்கே நான் வரல. ஆக்ராவுல நாக்பூர்ல எல்லாம் என்ன மக்கள் தொகை அடிப்படையில அவங்களுக்கு கொடுத்திருக்காங்கிற கேள்விக்கு மட்டும் பதில் கேளுங்க. சரிதானா?
நிராகரிக்கப்படல, திருத்தி தான் அனுப்பியிருக்கோம்னு சொல்றாரு. அதாவது விளக்கம் கேட்டிருக்கோம், நிராகரிக்கப்படலைன்னு சொல்றாரு.
ஏங்க, பத்திரிகையில தானே நீங்க தானே எழுதிருக்கீங்க. இது வந்து இவ்வளவு மக்கள் தொகை இல்லை, அதனால தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லைங்கிறதும் நீங்க கேட்கிற நிராகரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்க தான்
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்ள மக்கள் தொகை இப்ப குறிப்பிட்டு இருக்காங்க. இப்ப உள்ள மக்கள் தொகை வந்து குறிப்பிடவில்லை.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் தம்பி. ஆக்ராவுல எவ்வளவு மக்கள் தொகை, நாக்பூர்ல மக்கள் தொகை எவ்வளவு, அதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் தரலன்னு கேட்கோம் நாங்க. நியாயமா இருந்தா நீங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்காக சப்போர்ட்.
அந்த டிபிஆர் வந்து மிச்ச நாம்ஸ்லாம் மக்கள் தொகையை தாண்டி மிச்ச நாம்ஸ்லாம் கரெக்டா இருக்கு. மக்கள் தொகை மட்டும்தான் அது பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் ஆக்ரால, நாக்பூர்ல பதினாறு புள்ளி எட்டு, பதினெட்டு புள்ளி எட்டு.
நாம்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா கொடுத்தாங்க. இது வேண்டாம்ங்கிறது ஏதாவது பஸ் டிரான்ஸ்போர்ட் பஸ் டிரான்ஸ்போர்ட் ரெண்டு லட்சம் தான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை. நிறைய கட்டிடங்கள் இடிக்கும்.
இல்ல, அதை அவங்க சொல்லக்கூடாது. நம்ம கேட்டிருக்கோம், அவங்க பிப்டி பர்சன்ட் தர போறாங்க, நம்ம பிப்டி பர்சன்ட் போடுறோம். அவங்க ஒண்ணும் இலவசமாட்டு தரல. நம்ம ஜிஎஸ்டி இந்தியாவில கொடுக்கறதுல நம்ம மாநிலம் ரெண்டாவது மூணாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். அவங்க வந்து இந்த ஐம்பது பர்சன்ட் தரதுக்கு உடனடியா தரணுமே தவிர அதுக்கு அனுமதியும் தந்து பணத்தையும் தரணும். பழைய காலங்கள்ல மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்ப சென்னையில் நடக்கக்கூடிய ரெண்டாவது மெட்ரோ திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு போனாங்க. ஆரம்பிச்சு இந்த கவர்மெண்ட் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முதல்வர் எழுதிதான் அதுக்கப்புறம் தான் என்ன தந்தாங்க, அனுமதி தந்தாங்க, நிதியும் தந்தாங்க. நிதியும் ஆறுல ஒண்ணுதான் தந்திருக்காங்க. மீதி அஞ்சு பங்கு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் போட்டிருக்கு மெட்ராஸ்.
மூணாயிரம் கோடி உங்களுக்கு அனுமதி எடுத்தாங்க. கடன் கூட வங்கி கடன் கூட அறுபத்தி மூணாயிரம்.
இல்ல, அது நீங்க வந்து வங்கியில கடன் வாங்குறது நான் சொல்லிதான் வாங்குறேன்னு சொன்னா என்ன என்ன நியாயம்? நீங்க பதினேழாயிரம் கோடியை தந்துட்டு அறுபத்தி மூணு கோடி அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாச்சு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அதுக்குள்ள வட்டி அவங்க கட்டுவாங்களா? நீங்களே தந்ததா நான் ஒத்துக்கிட்டேன், அதுக்குள்ள வட்டியை கட்டுங்க. என்னங்க நீங்க இது நியாயம்? எப்படியெல்லாம் எங்களை நீங்க இப்படி சிரமப்படுத்தினா நாங்க என்னங்க செய்ய?
தவெகவோட.